Mullivaikal தினத்தை நினைவு கூர்ந்த தவெக தலைவர் விஜய். தேசிய தலைவரை நினைவு கூர்ந்த சீமான், கடலென திரண்ட மக்கள். அமெரிக்க வாழ் இந்தியர்களின் விசா ரத்தாகும் அபாயம். இலங்கை தமிழரை நாடு கடத்தும் கனடா, காரணம் இதுதான். கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. இனப்படுகொலை தொடர்பில் ஐரோப்பாவில் புதிய நகர்வு, சிக்கலில் இலங்கை. தமிழ் மக்களுக்கு கனேடிய பிரதமரிடமிருந்து பரந்த அறிக்கை. ஜெனீவா தாளத்துக்கு ஆடும் அனுர அரசு, போட்டு தாக்குகிறார் விமல். வடக்கில் அனுர அரசை புறக்கணித்த தமிழ் மக்கள், காரணத்தை வெளியிட்ட நாமல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டவர் கைது. அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசும் அரசியல் வியாபாரிகளுக்கு காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் சந்திரசேகர். பேக்கரி உரிமையாளர்களை கடுமையாக பாதித்துள்ள உப்பு தட்டுப்பாடு. நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நாம் இருப்போம் என mullivaikal தினத்தன்று உறுதியேற்பதாக தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர் தாயகங்கள் உட்பட சர்வதேச அளவிலும் இன்று mullivaikal நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் தனது பதிவில் மேலும் தெரிவித்துள்ள விஜய், உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் நல்லுறவுகளாக நாம் இருப்போம் என்று mullivaikal தினமான இன்று உறுதியேற்போம். மண்ணில் விதைக்கப்பட்ட நம் உறவுகளுக்கு உலகிற் சிறந்த உயர்தனி வீரத்திற்கும் நினைவஞ்சலியும் வீர வணக்கமும் மாமக்கள் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவில் இந்தியர்களுக்கு நிரந்தர தடை விதிக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசின் புதிய கொள்கையின்படி அமெரிக்காவில் முப்பது நாட்களுக்கு மேல் வசிக்கும் அனைத்து வெளிநாட்டவரும் அரசிடம் பதிவு செய்வது கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவறும் பட்சத்தில் அமெரிக்காவில் இருக்கும் வெளிநாட்டவர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கருதப்பட்டு அவர்கள் அனைவரும் அங்கிருந்து நாடு கடத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாது அவர்களுடைய அமெரிக்க விசா ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து இம்மாதத்தில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அமெரிக்காவில் வாழும் வெளிநாட்டு மக்கள் தங்களுக்கான காலக்கெடு முடிந்த பின்னும் அமெரிக்காவில் தங்கியிருந்தால் நீங்கள் நாடு கடத்தப்படலாம், மேலும் அமெரிக்காவுக்கு வருகை தருவதற்கான அனுமதி நிரந்தரமாக தடை செய்யப்படலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
பிரான்சின் பாரிஸில் நடந்த மோதல் தொடர்பான கனடாவில் கைது செய்யப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் என நம்பப்படும் இலங்கை தமிழர் ஒருவரை பிரான்சுக்கு நாடு கடத்துமாறு கனேடிய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இயங்கி வரும் ஆவா கும்பலின் தலைவர் என கூறப்படும் பிரசன்னா நல்லலிங்கம் என்ற அயந்தன் சுப்பிரமணியம் என்பவர் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கனடாவின் டொரண்டோவில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இலங்கையிலிருந்து தப்பி சென்று அமெரிக்கா, பிரான்சில் மற்றும் கனடாவில் சட்டவிரோதமாக வசித்து வந்துள்ள நிலையில் அந்த நாட்டில் மனித கொலைகள் உட்பட பல குற்றங்களுக்காக அவர் தேடப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்சில் நடந்த ஒரு கொலை வழக்கில் சந்தேக நபரான இவர் கடந்த டிசம்பரில் டொரண்டோவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி அந்த சம்பவம் தொடர்பாக பிரசன்னா நல்லலிங்கம் என்ற இலங்கையரை பிரான்சுக்கு நாடு கடத்துமாறு கனடாவின் ஒன்டாரியோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுமதிப்பதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. குறித்த விடயம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இந்த வருடம் முதல் அறுநூற்றி எட்டு பாடசாலைகளில் தொழில் பாடத்துறை பிரிவு செயல்படுத்தப்படும் என்று அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த பாடப்பிரிவுக்கு மாணவர்களை சேர்க்கும் போது காபோது சாதாரண தரத்தில் சித்தியடைய தவறியது கருத்தில் கொள்ளப்படாது என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த பாடப்பிரிவில் கல்வியை தொடர விரும்பும் மாணவர்கள் தாங்கள் எதிர்பார்க்கும் பாடசாலை அதிபர்களிடம் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகம் உட்பட சர்வதேச அளவில் நேற்றைய நாள் பெரும் சோகத்தையும் சொல்ல முடியாத வலியையும் சுமந்து நகர்ந்த நாளாக காணப்பட்டது. கொத்து கொத்தாக தமிழினம் துரோகிகளின் பிடியில் சிக்குண்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். இருப்பினும் தற்போது வரை உயிரிழந்த எந்தவொரு உறவுகளுக்குமான நீதி கிடைக்கவில்லை. காலம் கடந்து வந்தாலும் அந்த ஒற்றை நாளை மனதில் சுமந்து வாழ்நாள் முழுவதும் தாயக மக்கள் வலியை தம்முடன் தம் உறவுகளுக்காக கொண்டு செல்லும் நிலையில் அவர்களுக்கான நீதி என்பது கேள்விக்குட்படுத்தப்பட்ட விடயமாகவே மாறியுள்ளது. பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை மற்றும் நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கிறது என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் ஆயுத போர் முடிவடைந்து இன்றுடன் பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டன. இருபத்தாறு வருடங்களுக்கும் அதிகமாக நீடித்த இந்த போரில் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இந்த தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் நாளில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்த சமூகங்களையும் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூறுகின்றோம். அத்துடன் தமது அன்புக்குரியவர்களின் நினைவுகளையும் சுமக்கும் கனேடிய தமிழ் சமூகத்தையும் கனடாவில் பல பகுதிகளில் திட்டமிட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நாம் மனதில் கொள்கின்றோம். பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கின்றது. இந்நினைவேந்தல் நாளை நாம் கடைபிடிக்கும் போது துணிவுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் நீடித்திருக்கும் அமைதிக்காக செயற்படுவதற்காக உறுதிப்பாட்டையும் அது பலப்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே செயற்படுவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் நிகழ்வில் பங்கேற்று கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அந்த நிகழ்வில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியானது தன்னை இடதுசாரி அரசியல் இயக்கமாகவே காட்டிக் கொள்கிறது. ஆனால் அக்கட்சியினரின் பயணம் வேறு விதமாகவே அமைந்துள்ளது. குறிப்பாக ஜெனீவாவில் கூறப்படும் அனைத்து விடயங்களும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஒற்றையாட்சியாக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட படையினரை பலிக்கடாவாக்குவதற்கான சட்டமூலத்தையும் கொண்டுவர முயற்சிக்கின்றனர். இவ்வாறு ஜெனீவா தாளத்துக்கு அமைய ஆடும் இந்த அரசாங்கத்தை எப்படி இடதுசாரி அரசாங்கம் என சொல்வது எனவும் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கில் அனுர அரசு தோல்வி அடைந்ததற்கு தமிழ் மக்கள் அரசின் செயற்பாடுகளில் திருப்தி அடையவில்லை என்பதையே வெளிப்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ச மேலும் கூறியவை, தமிழ் டயஸ்போராக்கள் அல்லர், புலி டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் பல உபாயங்களை கையாண்டது. அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் தமிழ் மக்கள் திருப்தி அடைந்திருந்தால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கில் தேசிய மக்கள் சக்தி வென்றிருக்க வேண்டும். அவ்வாறு நடக்கவில்லை. டயஸ்போராக்களின் தேவை நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் ஆளுங்கட்சி தோல்வியடைந்தது. வடக்கு மக்கள் கூட்டமைப்புக்கு தான் வாக்களித்தனர். டயஸ்போராக்களும் ஜனாதிபதி மீது வைத்திருந்த நம்பிக்கை தற்போது இல்லாமல் போயுள்ளது. ஏனெனில் எல்லைகளற்ற விதத்தில் பொய்கள் கூறப்பட்டன. வடக்கில் ஒரு கதையும் தெற்கில் மற்றொரு கதையும் கூறப்பட்டது. முன்பு போல் அல்லாது தற்போது மக்களுக்கு மொழி ஆளுமை உள்ளதால் வடக்கில் ஒன்றையும் தெற்கில் வேறொன்றையும் குறிப்பிட முடியாது. மக்களுக்கு உண்மை என்ன என்பது தெரியும் என்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் இன்று காலை வெளிநாட்டு பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏழு கோடி தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டு வந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் குழுவினால் இருபத்தொரு வயது தாய்லாந்து நாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இளைஞன் தாய்லாந்தில் போதைப் பொருள் பொதியை பெற்று மலேசியாவின் கோலாலம்பூருக்கு சென்று அங்கிருந்து இன்று அதிகாலை பன்னிரண்டு மணிக்கு மலேசியா ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். இதன் மூலம் சுங்க அதிகாரியின் கவனத்தை திசை திருப்ப அவர் முயற்சித்துள்ளார். அவரது பொதிகளில் இனிப்புகள் அடங்கிய பல பாக்கெட்டுகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஏழு கிலோகிராம் தொள்ளாயிரத்தி பத்து கிராம் குஸ் போதைப் பொருளை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். பின்னர் இந்த பயணியையும் அவர் கொண்டு வந்த போதைப் பொருளையும் கட்டுநாயக்க விமான நிலைய போதைப் பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசி தேசிய மக்கள் சக்தியையும் தமிழ் பேசும் மக்களையும் பிரிக்க முற்படும் அரசியல் வியாபாரிகளுக்கு காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எப்படியான அரசியல் சூழ்ச்சிகள் வகுக்கப்பட்டாலும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் தேசிய மக்கள் சக்தியை கைவிட்டு செல்வதற்கு தமிழ் பேசும் மக்கள் தயாரில்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னடைவு ஏற்பட்டுவிட்டதாக அரசியல் களத்தில் எதிரணிகள் ஒப்பாரி வைக்கின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவை பொது தேர்தல் முடிவுடன் முடிச்சு போடுகின்றனர். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் நிலைமை புரியும். அதேபோல் தேசிய மக்கள் சக்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு சபைகளை கைப்பற்றியுள்ளது. வடக்கிலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். எனவே பின்னடைவு வீழ்ச்சி என கூறப்படுவதெல்லாம் அப்பட்டமான பொய். மக்கள் ஆதரவு எமக்கு என்றும் உள்ளது. ஏனெனில் நாம் மக்கள் அரசியலை முன்னெடுப்பவர்கள். உண்மையான நல்லிணக்கம் மூலம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முழு வீச்சுடன் செயற்படுகின்றது. அதற்கு மக்களும் துணை நிற்கின்றனர். எனினும் இனவாதம் பேசி மக்களை பிரித்தாளும் அரசியலை சிலர் முன்னெடுக்க முயற்சிக்கின்றனர். அப்படியானவர்களுக்கு காலம் நிச்சயம் பதில் சொல்லும் என கூறியுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள உப்பு தட்டுப்பாடு பேக்கரி உற்பத்தியாளர்களையும் ஹோட்டல் துறையையும் கடுமையாக பாதித்துள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகளில் இருந்து உப்பு சேகரிக்க பேக்கரி உற்பத்தியாளர்கள் மற்றும் ஹோட்டல் உரிமையாளர்கள் பெரும் முயற்சிகளை எடுக்க வேண்டியுள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு நேரம் தேவைப்படுகிறது. அதேபோல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு உப்பு சேகரிக்க தொழிலாளர்கள் மற்றும் வாகனங்களை நிறுத்த வேண்டியுள்ளது. ஒரு பெரிய அளவிலான பேக்கரி உரிமையாளரின் தினசரி உப்பு தேவை இருநூறு கிலோகிராமையும் தாண்டியுள்ளதாக இந்த உப்பு சேர்ப்பதால் எதிர்காலத்தில் பொதுமக்கள் பரவலான உப்பு பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கோவையில் may பதினெட்டு தின பேரெழுச்சி பொதுக்கூட்ட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. mullivaikal இனப்படுகொலையை முன்னிட்டு குறித்த கூட்டம் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த சீமான், வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்டு சொந்த மண்ணிலேயே அடிமையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய மக்கள் நமக்கென்று குரல் எழுப்ப ஒருத்தர் இல்லாமல் தற்போது போராட்ட சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இருந்தாலும் தமிழீழத்தையும் தமிழையும் மேலும் வலுவாக வளர்த்து வருகின்றனர் நம் தமிழ் மக்கள். அதனை மீட்டு அவர்கள் கையில் தர உதித்த தலைவர்தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன். தமிழ் தாயின் வரலாற்றில் மாபெரும் தலைவராக பிறந்த எம் தலைவர் அனைத்து தமிழ் மக்களும் வாழ வேண்டும் என நினைத்தமையினால் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழீழ மக்களின் வரலாற்று பாதை, வலி சுமைகள் மற்றும் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.